ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். அகத்தியர் அதிர்ஷ்ட ஜோதிடத்திற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவில் திருஷ்டியை பற்றி நம்ம பார்ப்போம். பொதுவாகவே நான் நிறைய வந்து சொல்லியிருக்கேன், திருஷ்டியை பற்றி நிறைய வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறை. ரெண்டாவது ரொம்ப சீக்கிரமாக வந்து பலன் அளிக்கக்கூடிய ஒரு பரிகாரம்னு சொல்ல முடியாது, ஒரு வழிமுறை, நடைமுறைன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக திருஷ்டி அப்படின்னு சொன்னாலே ஒரு எப்படி சொல்கிறது, அடுத்தவனோட வைத்தறிச்சல், கண்ணு, நம்ம வந்து முன்னுக்கு வர முடியல, நிறைய பிரச்சனைகள். அந்த ஒருத்தர் வந்து சொல்லும்போதே, சார் அவனோட கண்ணு தான் நம்மளுக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம நிறைய அடுத்தவங்க வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நமக்கும் அது மாதிரி ஒரு சில இதெல்லாம் ஆயிருக்கும். இவங்க பக்கத்து வீட்டு திருஷ்டி, எதிர் வீட்டு திருஷ்டி, ஆஃபீஸில் வேலை செய்கிறவன் கண்ணு, அவனுக்கு வைத்தறிச்சல், இவனுக்கு வைத்தறிச்சல் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் வந்து பார்த்துருப்போம். இப்படிப்பட்ட திருஷ்டிகள் வந்து கழிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வழிமுறைகள் எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. மிளகு சுற்றி போடுறது, அதுக்கப்புறம் கற்பூரம் சுற்றி போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அதில் வந்து இது வந்து ஒரு முறை. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப விசேஷம், ரொம்ப பவர்ஃபுல். அதாவது என்னென்னா, உடனே திருஷ்டி வந்து நமக்கு வைத்தறிச்சல் திருஷ்டி, இந்த ஓம்பல், நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் வந்து முன்னுக்கு வர முடியாமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு காரணம், தடையாக இருக்கும். இதை வந்து போக்குறதுக்கு இது ஒரு வழி, ரொம்ப சுலபமான வழி தான். கொஞ்சம் வந்து கொஞ்சம் முனையணும், கொஞ்சம் சிரமப்பட்டாலும் ஈஸியாக பண்ணிடலாம். இந்த திருஷ்டி கழிக்கும் முறை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாக்கா நிச்சயமாக அடுத்தவங்களோட வைத்தறிச்சலோ, கண்ணோ, அதுக்கப்புறம் இந்த பொறாமையோ, எப்படி வேணால் சொல்லிக்கலாம். நம்ம அதுலேருந்து நம்ம ரொம்ப சுலபமாக தப்பிக்கலாம். அது வந்து நமக்கு ரொம்ப அட்டாக் பண்ணாது, நம்மளோட அஃபெக்ட் பண்ணாது. அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு பழைய துணி, என்ன துணி வேணால் இருக்கலாம், அது வந்து இந்த கலர் தானா அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம போட்ட, அதாவது யாருக்கு திருஷ்டி கழிக்கிறோமோ அவங்களுடைய பழைய துணி, ஏதாவது ஒரு சின்ன துணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அவங்களுடைய செருப்பு துண்டு, யாருக்கு வந்து திருஷ்டி கழிக்கிறோமோ அவங்களுடைய பழைய செருப்பு துண்டு, இந்த பழைய தூக்கி போடுற செருப்பு இருக்கும் இல்லையா, அது சும்மா லேசாக ஒரு கட் பண்ணி ஒரு சின்ன துண்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் நம்ம அடித்த ஒரு ஆணி, பழைய ஆணி ஒன்று நம்ம வீட்டில் அடிச்சிருப்போம், அந்த ஆணியை ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 3 வீட்டின் முன் உள்ள குப்பை, இதுதான் கொஞ்சம் கஷ்டம், இருந்தாலும் கொஞ்சம் நம்ம சிரமப்படாமல் எடுத்துட்டோம்னாக்கா அக்கம் பக்கத்து வீட்டிலேருந்து இல்லை எதிர் வீட்டிலேருந்தோ ஏதோ ஒரு குப்பை, சும்மா ஒரு காற்றுல பேப்பர் பறக்கும் இல்லையா, அதை கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். 3 வீட்டு முன்னாடி இருக்க குப்பை, அதாவது முச்சந்தி மண் சொல்லுவோம், இது எல்லாருக்குமே தெரியும். முச்சந்தி மண் எடுத்து நம்ம சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, இந்த முச்சந்தி மண். அப்புறம் மிளகா 2, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா இல்லை, காஞ்ச மிளகா 2. அதில் குண்டு மிளகா நீட்டு மிளகான்னு கேட்க வேண்டாம், இது எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல.
காஞ்ச மிளகா 2, அதுக்கப்புறம் கருப்பு எள்ளு இது கொஞ்சம். இது எல்லாமே சேர்த்து ஒரு கருப்பு துணியில் சுற்றி, அதாவது செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, அதுக்கப்புறம் அமாவாசை, இந்த 3 நாளில் ஏதாவது ஒரு நாளில், அதாவது இந்த சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு மேலே யாருக்கு வந்து திருஷ்டியை சுற்றணுமோ அவங்கள வந்து கிழக்கு வடக்கு பக்கம் உட்கார வச்சு திருஷ்டியை சுற்றிட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு முச்சந்தியில் வந்து போட்டு வந்துடணும். இது நியாயமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது அடுத்தவங்க காலை மிரிச்சாலோ இல்லை கொஞ்சம் அவங்க தாண்டினாலோ அவங்களுக்கும் வந்து தொந்தரவு வரும். இதை கொஞ்சம் நம்ம யோசிச்சு தான் பண்ணணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம காலாலேயோ இல்லை காலால் நகர்த்த வேண்டாம், கையாலேயோ எடுத்து ஓரமாக போட்டு வந்தால் இன்னும் விசேஷம். முதல்ல வந்து நடுவில் முச்சந்தியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து ஓரமாக போட்டு இல்லை ஒரு குச்சி வச்சு நகர்த்திட்டு வந்துடலாம். வந்ததுக்கப்புறம் கை கால் வந்து அலம்பிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடணும். ஸோ இது பண்ணாக்கா நிச்சயமாக வந்து நமக்கு ஏற்பட்ட திருஷ்டிகள், வைத்தறிச்சல், பொறாமை, இப்படிப்பட்ட எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் உடனே வந்து நமக்கு தீர்ந்து அதனால் எஃபெக்ட் வந்து நிச்சயமாக ஆகாது. அதாவது நம்ம ஒரு சில நேரம் நம்ம ஃபீல் பண்ணுவோம், சார் ஒரு இவங்களோட பொறாமையினால தான் எனக்கு இப்படி ஆச்சுன்னு. அந்த ஃபீலே வந்து வரவே வராது. ஏன்னா அவங்களோட திருஷ்டியே வந்து நமக்கு படாது. அந்த மாதிரி அந்த திருஷ்டிகள் வந்து பார்த்திங்கனாக்கா கழிக்கிறதுக்கு பல விதமான முறையில் இதுவும் ஒரு சிறந்த முறை. இந்த முறையை வந்து பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக வந்து நல்ல பலனை அளிக்கும். இது போன்ற அருமையான தகவல்களோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.